இனிய காலை உற்சாக காலையாக மலரட்டும். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கோதுமை மாவு ஆட்டா, அதில் வந்து சிறப்பாக ஒரு டிஷ்ஷு எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம கோதுமை மாவை எடுத்து நல்லா லைட்டாக சுடுதண்ணி, லேசாக சுடுதண்ணி வச்சு பிணைஞ்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்களா, அப்படியே ரொம்ப அப்படியே அழகாக இருக்கும். மைதாவே இல்லாத கோதுமை மாவு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹெல்த் கார்டு ஆயில். இந்த ஆயிலை நம்ம சிறப்பாக இந்த மாதிரி வடச்சட்டியில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இன்றைக்கி வந்து ஒரு பூரி அப்படிங்கிறத எப்படி போடலாம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இப்போது நம்ம இந்த பூரி கட்டையை எடுத்து இதைய வச்சு இப்போ காமிக்கிறேன் பாருங்க. இப்போது இதை நம்ம நல்லா தேய்ச்சிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக ஏதாவது உங்கள் வீட்டில் குங்குமச்சிமிழ் அப்படின்னு ஏதாவது இருக்கும், இதில் எடுத்து இதை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணணும். 1 2 3 4 5 5 ரவுண்டு இது வந்துடுது. இதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அழகாக அது கட்டாகி இப்படி வந்து நிற்கும். எப்படி இருக்கு பாருங்க, பார்க்கவே அழகாக இருக்கா? இது மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா குட்டி குட்டி பூரியாக நிறைய பூரி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரே பூரியாக கொடுத்தீங்கன்னா 3 பூரிக்கு மேலே எனக்கு போதுமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பாருங்க அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கா, நம்மளுடைய ஹெல்த் கார்டு ஆயில் உள்ள சூடாயிட்டு இருக்கு. இப்போ இந்த பூரி எடுத்து போட போகிறோம். தெரியுதா உங்களுக்கு? இது நம்மளுடைய ஹெல்த் கார்டு ஆயில். எப்படி இருக்கு பாருங்க, சும்மா பொன்னிறமாக ஜம்முன்னு இருக்கா? இப்போ இதில் நம்ம இந்த கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற சின்ன சின்ன குட்டியெல்லாம் இதில் போட போகிறோம். 1 2 3 4 5. எப்படி சும்மா ஜம்முன்னு வருது பாருங்க. எப்படி பூரி எப்படி ரவுண்ட் ரவுண்டாக அழகாக வருதா? எப்படி பாருங்க, உப்புதா எப்படி இருக்கு, பணியாரம் மட்டும் அழகாக இருக்கு பாருங்க. இதை எடுத்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா சிறப்பாக நல்லா சாப்பிடுவாங்க, விளையாண்டுக்கிட்டே சாப்பிடுவாங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா பூரி? இது கூட நம்ம RCMல வந்திருக்கக்கூடிய பேசின் அப்படின்னு சொல்லக்கூடிய கடலை மாவு, இதில் நல்லா அதை யூஸ் பண்ணி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அட்டகாசமாக இருக்கா? அப்படியே பொன் நிறத்தில் மின்னுது பாருங்க பூரி.
எண்ணெய் கொஞ்சம் கூட கிடையாது. இங்க பார்த்தீங்களா, எங்கேயாவது எண்ணெய் இருக்கா? எண்ணெயே இருக்காது, துளியோடு இருக்காது, ஒட்டாது அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு இதுதான் அர்த்தம். இதுக்கப்புறம் அந்த பேசினில் நம்ம மசால், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி இதெல்லாம் போட்டு சிறப்பாக பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மசால் தெரியுதா உங்களுக்கு? எப்படி இது மசால்? இது கூட வச்சு கொடுத்து சாப்பிட்டு பாருங்க, அப்படி இருக்கும் பூரி மசால். வாழ்த்துக்கள் உறவுகளை. பயன்படுத்துங்க எல்லா பொருளையும் RCMல இருக்கிறத பயன்படுத்தி பாருங்க. அப்போதான் நீங்கள் இது என்னங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க.